ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து நான் புக்கு புத்தகத்தில் இருக்கிற பிரிண்ட்டு தான் எப்படி பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு பேப்பர், ஒரு புத்தகம், கொஞ்சம் மெழுகுவர்த்தி தூள். இப்போ வாங்க நம்ம செய்கிறத பார்க்கலாம். நம்ம தேய்ச்சி கொஞ்ச நேரம் இதை வச்சு தேய்ச்சிடலாம். இப்போ வந்து இந்த பேப்பரை எடுத்துட்டு இதை வச்சு இப்படி வச்சுட்டு ஒரு காயின் காயின் இருந்துச்சுன்னா அதை எடுத்து செஞ்சாச்சு. மெதுவாக இப்போ எடுக்கணும்.
Wow, super.
இப்போ வந்து ஒரு புக்கில் இருக்கிற அந்த அச்சை வந்து தான் நம்ம எடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சக்ஸஸ். ஃபஸ்ட்டு சயின்ஸ் பார்த்தாச்சு. இப்போ செகண்ட் சயின்ஸ் பார்ப்போம் வாங்க. எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இன்னொரு பேபி அதெல்லாம் இருக்கு.
அடுத்தது ஒரு கட் கட்டமான ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு அடுத்தது திருப்பி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மடி, அப்புறம் அதே மாதிரி பக்கத்துல இந்த மாதிரி ஒரு மடி மடிச்சுட்டு இப்போ வந்து இந்த பேப்பரை இங்கே இருக்கிற இந்த இது ரெண்டு இதை இங்கே ஒரு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு
ஃபோல்டு பண்ணணும்.
அடுத்தது இங்கே இந்த சைடு அதே மாதிரி மடிச்சுட்டு,
எடுங்க.
அடுத்தது இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி வந்துட்டா பக்கத்தில் வந்து துண்டு துண்டாக பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே கொட்டிட்டு இதெல்லாம் அமுக்கி பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி இழுத்தா பறக்கும்.
wow.
Wow, super.